நல்லிசை வீணை நங்கையும் மீட்டும் நயக்காந்தள் விரல் நம்பியும் இன்று சொல்லொடும் பொருளாய் ஒன்றினர் அதனால் சுகக்கதை கூறாய் கூறாய் தும்பி. மென்மையும் வன்மையும் எதிர்மறை ஆயின் மீதுறுங் காதலுக்கதுவே சுகமென தொன்மையும் தூய்மையும் தோயுந் தமிழின் தொன்மையும் தூய்மையும் தோயுந் தமிழின் சுகத்தை கூறாய் கூறாய் தும்பி. இரவும் பகலும் சுழற்சியில் தோன்றினும் இது இரவா இது பகலா எனும் நினைவின்றி உறவும் உரிமையும் ஊடலும் நாடலும் உறவும் உரிமையும் ஊடலும் நாடலும் உயிருடல் கொள்கென பாடாய் தும்பி. உயர்மலை முகட்டில் ஊறும் பனித்துளி உயிர் தரும் நன்னீராம் அம்மலை கீழ் பயிர் விழித்திருக்கும் அம்மலை கீழ் பயிர் விழித்திருக்கும் பாரினில் ஊர்வ போல் பாடாய் வாழ்கென பாடாய் தும்பி பாடாய் வாழ்கென பாடாய் தும்பி. குயிலும் மயிலும் நிலவும் தென்றலும் கோடினால் புலவர் கூறிடும் வார்த்தைகள். குயிலும் மயிலும் நிலவும் தென்றலும் கோடினால் புலவர் கூறிடும் வார்த்தைகள். குயில்மொழி மயில் நடம் குளிர்பூந்தென்றல் குயில்மொழி மயில் நடம் குளிர்பூந்தென்றல் குடும்பம் தானென கூறாய் தும்பி குடும்பம் தானென கூறாய் தும்பி. ஆவொடுங்காலை மாவொடும் முல்லை பாவொடும் தேனி காவொடும் தென்றல் பூவொடும் தேனி பொன்னொடும் நல்லொளி மேவிடும் வாழ்வுற கூவிடாய் தும்பி மேவிடும் வாழ்வுற கூவிடாய் தும்பி. பாடாய் தும்பி மணவரை பாட்டு பாடாய் தும்பி மலரணை பாட்டு பாடாய் தும்பி மழலையின் பாட்டு பாடாய் தும்பி நாடெல்லாம் கேட்க பாடாய் தும்பி நாடெல்லாம் கேட்க.